வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கங்க. இன்றைக்கி உலகம் பூரா இந்த கொரோனா வந்து எல்லாரையுமே வாட்டுது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தனிமையில் இருக்கணும். மாஸ்க் அணிங்க. அப்போ தான் தனிமை இடைவெளி இருந்தால் தான் நம்ம அந்த கொரோனாலேருந்து தப்போம். நம்ம விவசாயிகளும் அது மாதிரி தான் இருக்கணும். விவசாயிகள் இருந்தால் தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு நமக்கு நம்ம சாப்பாடு போட முடியும். அதனால் இதை நீங்கள் வந்து மாஸ்க் அணிஞ்சிங்க. இப்போ நான் மாஸ்க் எடுத்துக்கிறேன். என் பேர் மலையப்பநல்லூர் இளங்கோ. இப்போ வந்து பாருங்கள், நான் ஒரு கோணா உடல் செஞ்சுருக்கேன். அது ஜப்பானில் மரத்தில் செஞ்சுருந்தாங்க, அதை பார்த்தேன். அப்புறமேல பார்த்திங்கன்னா கேரளாவில் ஒரு பையன் வந்து ஒரு இன்ஜினியரிங் பையன் வந்து மெட்டலில் பண்ணியிருந்தான். அந்த மெத்தேடில் நான் வந்து இந்த வந்து கோணாவிட நான் செஞ்சுருக்கேன். இந்த கோணாவிட நான் செஞ்சுருக்கேன். இந்த கோணாவிட வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு நேஷ்னல் அவார்டு வாங்கின கார்த்திகேயன் இருக்கார். அவர்கிட்ட இதை போய் நான் சொன்னேன். எனக்கு வந்து அவர் டைம் வந்து நைட்டு 8லேருந்து 8:30 வரைக்கும் டைம் கொடுப்பாரு. ஒரு 4 நாளாக போய் இருந்து இந்த கோணாவிட ஒரு 3 கலப்பை செஞ்சு இதை நான் பண்ணியிருக்கேன். இதை எதனால் பண்ணேன்னு தெரியுங்களா? நான் உளுந்து போட்டு இது வரைக்கும் யாருமே உளுந்துக்கு பாறை அணைச்சதே கிடையாது. நான் தான் முத முதல்ல இப்போ அந்த உளுந்துக்கு பாறை அணைச்சி செய்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த லெவலரில் ஒன்று இருக்குது. இந்த லெவலர் பார்த்திங்கன்னா நம்ம கயிறு பிடிச்சி போட்டுட்டு அதை நம்ம வந்து நடுவில் ஓட்டுறப்ப அடியில் உள்ள பில்லெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4 வரக்கடை 5 வரக்கடை அடியில் போகுது. அது பார்த்திங்கன்னா இருக்கிற மேலே உள்ள பில்லெல்லாம் சாவடிச்சிடுது. அது 2 ட்ரிப்பு 3 ட்ரிப்பு போட்டு ஓட்டுனா வயல் சுத்தமாகிடுது. நடுவில் உள்ளதை ஒரு ஆளுங்களை வச்சு களை எடுத்துப்புட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னொரு கலப்பை மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். அந்த கலப்பை மாதிரி போட்டால் மண்ணை நல்லா கிளறி விட்டுடும். கிளறி விட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ண போகிறேங்க, அதுக்கப்புறம் இந்த வந்து நம்ம பாரு கட்டுறதுல நான் பாறை அணைக்கிறேன். இப்போ வர்ற வருஷம் நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுங்களா? இப்போ வருஷம் கொஞ்சம் இந்த அனுபவத்தில் கொஞ்சம் இப்படி போட்டேன். வர வருஷம் ஆளுங்களே களை வெட்டாமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக ஒரே அளவில் 1.25 அடிக்கு 1.25 அடி போட்டு அதை வந்து நான் இந்த பக்கமும் 1.25 அடி இந்த பக்கம் 1.25 அடி போட்டுட்டு அதை வந்து களை வெட்டுறது. 2 பக்கமும் நம்ம ஓட்டிட்டோம்னா அந்த செலவு நமக்கு ஒரு 1000 ரூபா செலவு கூட வராது. அதை அந்த மாதிரி மெத்தடுக்காக இப்போ அடுத்தது ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா அந்த இதை நான் பண்ணி ஒன்று ஒன்றா ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிற தொட்டு நான் அடிக்கடி இதில் வந்து இந்த உளுந்தில் ஓட்டுற தொட்டு இந்த மண் பார்த்திங்கன்னா அப்படி பொல பொலன்னு வந்துடுது. இந்த மண்ணெல்லாம் அடிக்கடி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து வயல் தான், கொல்லை கிடையாது, ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுங்களா? இப்போ சாதாரணமாக ஒரு ஏக்கரில் எடுக்கிற உளுந்தை நம்ம ஒரு 200 குழியில் இல்லைனாலும் ஒரு 100 குழியில் ஒரு அது அந்த டார்கெட்டை நெருங்கணுங்கிற ஒரு ஆசையில் தான் இந்த இதை நான் செஞ்சேன். இதை வந்து நான் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 5-6 நாள் 7-8 நாள் ஆகிட்டு. அவருக்கு அவர் ஃப்ரீ டயத்தில் தான் செஞ்சு கொடுப்பாரு. இந்த ஜாமான்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. நான் ஒன்றும் காசு கொடுத்து காயலாங்கடையில் தான் ஒரு ஒரு சக்கரம், இந்த இது கலப்பைக்குள்ள இரும்பு எல்லாமே வாங்கி அவர்கிட்ட கொடுத்தேன். அவர்கிட்ட கொடுத்தோன்னா அவர்கிட்ட இந்த மாதிரி வேணும்னு சொன்னேன். அவர் எனக்காக எல்லாத்தையும் வடிவமைச்சு செஞ்சு கொடுத்தாரு. போய் ஓட்டிகிட்டு வர சொல்லுவார். ஓட்டிகிட்டு வந்து என்ன அதில் வந்து ஏதாவது ப்ராப்ளம்னா திருப்பி கொண்டு போவேன். அது இந்த மாதிரி வருதுங்கன்னா அதுக்கு ஒரு ஐடியா பண்ணி அவர் செஞ்சு கொடுப்பாரு. இதே மாதிரி கிட்டத்தட்ட 4-5 வாட்டி ஐடியா பண்ணி ஒவ்வொரு கலப்பையும் நான் வந்து ஐடியா பண்ணி ஐடியா பண்ணி ஓட்டி ஓட்டி செஞ்சு கொடுத்து அது சக்ஸஸ் ஆன பிறகு தான் இப்போ முழுமையாக இருக்குது. இது
அந்த வீல் வச்சுருக்கீங்கள்ல, அது என்ன வீலுங்க அது சொல்லுங்கள் நீங்கள்.
சைக்கிள் வீலு. இந்த வீலு பார்த்திங்கன்னா சும்மா சாதாரண சின்ன பிள்ளைங்க சைக்கிள் ஓட்டுற வீல் இது. அதை வீலும் காயலாங்கடையில் தான் எடுத்தது. அது இந்த ஃப்ரண்ட்டு ஃபோர்க்கோட தான் எடுத்தது. எடுத்து எல்லா ஜாமானும் எடுத்து அதை நம்ம ஒன்று சேர்த்து இதை செஞ்சுருக்கேன். இது வந்து எல்லாம் இப்போ காயலாங்கடையிலே எல்லா ஜாமானும் வாங்கி செஞ்சுருக்கேன். இதுக்கு பிறகு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எடுத்து இதை அளவெடுத்து இது இந்த மெத்தேடில் ஒரு நல்ல புதிய புதிய பொருள்கள்லாம் வாங்கி வச்சு செய்யணும், செஞ்சு அதை மற்றவங்களுக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
இதை இப்போ நீங்கள் வாங்கி பழைய விலையிலே இரும்பெல்லாம் வாங்கி சேர்த்துருக்கீங்க. இதில் இப்போ 3 விதமான பயன் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. லெவலரு, கல்டிவேட்டர் மாதிரி ஒரு கருவி, பாறை அடிக்கிற கருவி. அந்த லெவலரை எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த லெவலர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா பிளேடு. இது வந்து இப்போ நம்ம கிராஸாக அனுபவிக்கிறப்ப இந்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4 விறக்கடை 5 விறக்கடை உள்ளே போகுது. உள்ளே போகிறப்ப நம்ம மேலே இருக்கிற புல்லை எல்லாத்தையும் செதுக்கி பிரட்டி விட்டுடுது. பிரட்டி விட்டு அடியில் நோண்டிட்டு போயிடும். இதுக்கு பிறகு நம்ம இந்த பல்லு கலப்பை இருக்குது பாருங்கள், கல்டிவேட்டர் மாதிரி. இதை போடுறப்ப என்ன ஆகுது தெரியுங்களா? இன்னும் மண்ணாக புழுதி ஆக்கிடுது. அந்த கீழே உள்ள அந்த மேலே இருக்கிற அந்த புல்லுலாம் அப்படியே தள்ளி விட்டுடுது. இதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து அந்த பாறை அணைக்கிறத யூஸ் பண்ணுறோம். பாறை அணைச்சோன்னா அழகாக அணைக்குதுங்க. இதை 1.25 அடி கிட்டத்தட்ட கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன். அந்த இது அழகாக மண் வந்து உட்காருது நமக்கு. வந்து இது பார்த்தா இதை பார்த்துட்டு மற்றவங்களாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கடலை போடலாம், வந்து சோளம் போடலாம், இந்த மாதிரி வெண்டிக்கு யூஸ் பண்ணலாம். நெருக்கமாக கொத்தரைக்கு ரொம்ப யூஸ் ஆகும் எனக்கு. அது இப்போ நான் இப்போ உளுந்துக்கு பயன்படுத்தியிருக்கேன் மொத.
நீங்கள் என்னென்ன பயிருக்கு பயன்படுத்துகிறீங்க?
அடுத்து இந்த கத்திரிக்கு கொஞ்சோண்டு ஓட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அது எப்படி சரியாக வருது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம், ஏன்னா கத்திரி கொஞ்சம் அகலமானது பட்டம் விட்ருக்கோம், அதுக்கு இதாக இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி ஏதாவது ஒன்று அடுத்தது அடுத்தது நம்ம யோசனை பண்ணால் தான் இது வந்து நம்மளாம் வந்து ஒன்று ஒன்று யோசனை, நம்ம விவசாயிகள்லாம் ஒன்று ஒன்று யோசனை பண்ணி ஆளுங்க பற்றாக்குறைக்காக நம்ம ஒன்று ஒன்று செஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்திங்கன்னா இது இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு 3-4 பாத்தி இருக்குது. இந்த பாத்தியை வந்து நான் ஆளை விட்டு வெட்டணும்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட 3 ஆள் 4 ஆள் கேட்குது. கிட்டத்தட்ட 600 ரூவா சம்பளம், டீயோட 700 ரூவா ஆகுது.
நான் கிட்டத்தட்ட வந்தேன்னு வச்சுங்க, 1 ஹவரில் எல்லாத்தையும் நான் பார் கட்டிடுறேன். 1 ஹவரில் எல்லாத்தையும் வேலையை முடிஞ்சிருது. இந்த மாதிரி இருக்கிறதுட்டு ரெண்டாவது நம்ம மண்ணை வந்து நல்லா சரி பண்ணிட்டோம்னு வச்சுங்க, நம்ம வந்து எப்படி வேணாலும் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளை வச்சுக்கிட்டு நம்ம விவசாயம் பார்க்கலாம். இதுதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
இதுக்கு வந்து இப்போ நீங்கள் இந்த கருவி தயார் பண்ணுறதுக்கு தோராயமாக எவ்வளோ செலவாயிருக்கும்?
எனக்கு தோராயிரமாக எப்படி போனாலும் எனக்கு ஒரு 1500 ரூபா தான் இந்த ஜாமானே ஆயிடுச்சு. 1200 ரூபா 1500 ஆச்சு. ஆனால் அவர் வெல்டு பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு ஒரு பைசா கூட நான் எனக்கு கொடுக்கல, நானும் கொடுக்கல, அவரும் கேட்கல. ஏன்னா இதை அவர் வந்து எப்படி சக்ஸஸ் பண்ண பிறகு அதான் நம்ம கும்பகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓம் சக்தி அப்படின்னு இருக்கார்.
யார் அவர்?
அவர் கார்த்திகேயன் இருக்கார். அவர் நேஷ்னல் அவார்டு வாங்கினவர். இந்த மாதிரி விவசாயிகள் கருவி தான் அவர் ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நான் போய் இதை கேட்டதுக்கு இப்படி
ஓ, அவர் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆலோசனை சொன்னீங்க, அவர் வெல்டு வச்சு கொடுத்தாரு.
வெல்டு வச்சு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாரு.
சிறப்பு.
எனக்கு ஒரு பைசா கூட இனிமேல் இந்த மாதிரி விவசாயிகளை கேட்டாங்கன்னா அவர் நல்ல இந்த மாதிரி நல்ல சுத்தமான நல்ல இரும்புகளில் செஞ்சு கரெக்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாரு. நான் போய் இதை சொன்னான்னா இதுமாரி செஞ்சு கொடுப்பாரு. மற்ற விவசாயிகள் என்னை கேட்டால் ஒரு சின்ன விவசாயி ஒரு 150 200 குழி இருக்கிறேங்க, இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நம்மளே அதை செஞ்சுக்கிட்டு நம்மளுடைய காசும் அதுலேயும் நமக்கு வந்து நமக்கு களை வெட்டுற காசு மீறும், இதெல்லாம் மீறும், அதுலேயும் நம்ம வந்து பொருள்களை சேர்க்கலாம். இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இன்னொரு ஆளை விட்டு வேலை செய்கிறத நமக்கு வந்து நமக்கு இதுலேயும் காசு கிடைக்கிது. அதனால் நான் எல்லா விவசாயிகளும் என்ன பண்ணுங்க, முடிந்தால் இதை மாதிரி அதை மாதிரி கொல்லை வச்சுட்டு சின்ன சின்ன விவசாயிகள் காய்கறி பண்ணுறவங்க இதை மாதிரி இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும்.
இப்போ இந்த கருவி நீங்கள் தயார் பண்ணி உங்கள் நிலத்துல பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இதனால் என்ன சிறப்புகள் அனுகூலங்கள் சொல்கிறீங்களா நம்ம நேயர்களுக்கு?
ஒன்றும் இல்லைங்க, இதனால் ரொம்ப நமக்கு வந்து எல்லாமே மிச்சம். இப்போ நம்ம வாய்க்கால் போடுறதுனால தண்ணி பாய்ச்சறது சீக்கிரம் மிச்சமாகுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும் இருந்தால் எந்த பொருளாக இருந்தாலும் எந்த விவசாயமாக இருந்தாலும் நல்லா வளர்ச்சி பெறும். ரெண்டாவது ஈல்டும் நல்லா வரும். அது ஒரு காரணம். ரெண்டாவது மண் வந்து நல்லா அடிக்கடி இந்த மாதிரி கலப்பையை போட்டு இருக்கிறப்ப பொல பொலன்னு இருக்கிறதுனால வேர்கள் ஜாஸ்தி உள்ளதுனால இதோடைய வளர்ச்சியும் இதை மாதிரி ஈல்டும் நல்லா வரதுனால இதை மாதிரி நாங்கள் இதை செஞ்சுருக்கேன். இதனால் இந்த மாதிரி அனுகூலங்கள் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆட்கள் செலவு ரொம்ப குறைச்ச ஒரே ஆளாக இருந்து நம்மளே இருந்து எல்லாமே பண்ணிடலாம். ஒரு ஆள் நம்ம வீட்டில் நம்ம வச்சுக்கிட்டு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு ஒரு ஒய்ஃபுக்கு இப்போ ஏதாவது பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஒரு ஏக்கர் நல்ல விதமாக காய்கறி பண்ணலாம்.
உங்களை பார்த்ததில் நீங்கள் வந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது நீங்கள் இயற்கை விவசாயம் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு விஞ்ஞானி, அதாவது வந்து பொறியியல் விஞ்ஞானின்னு தோணுது. எப்படி ஏன் உங்களுக்கு இந்த சிந்தனை தோணுச்சுன்னு தெரியல. நீங்களே கண்டுபிடிச்சி வடிவமைச்சு பல இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணி, அதுவும் பழைய இரும்பு கடையில் ஜாமான்களை வாங்கி இதை வந்து டிசைன் பண்ணி இது வந்து ஆட்கள் செலவை குறைக்குது, நேரத்தை குறைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது. Pasumai Saral சார்பாக உங்களுக்கு வந்து விவசாய உபகரணங்கள் தயாரிக்கும் விஞ்ஞானி என்ற பட்டத்தையும் கொடுத்து இந்த தருணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த உங்களுக்கு Pasumai Saral சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.